அக்டோபர் 2025 ரொம்ப தெளிவாக ஹைகோர்ட் சொல்லியாச்சு, இது மாதிரி இது வந்து சிக்கந்தர் மலை அல்ல, இது திருப்பரங்குன்றம் மலை தான். இந்த கம்ப்ளீட்டாக இந்த நிலைமை முருகனுக்கு தான் சொந்தம். மூணே மூணு விதிவிலக்குகள். ஒன்று, அந்த சிக்கந்தர் பக்தோடைய தர்கா. நமது இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து அதுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, அதை நம்ம தொட வேணாம். ப்ளஸ் என்ன லேண்டு அங்கே படிக்கிறதுக்கு போகுது பார்த்தீங்களா, அதுவும் கொடுத்துட்டாங்க கோர்ட். ஏன்னா அதை மட்டும் ஹிந்துஸுக்கு கொடுத்துட்டா ஒருவேளை யாராவது வந்து நீங்கள் நடந்து போக முடியாது என்னோட ஏரியான்னு சொல்லுவாங்க, அதனால அதுவும் கொடுத்தாச்சு. இதை தவிர இன்னொரு புதைக்கும் இடம், டஃப்னு சொல்லுவாங்க இஸ்லாமில், அந்த ஒரு புதைக்கும் இடம், அது பேர் நெல்லித்தோப்பு புதைக்கும் இடம். இந்த மூணு இடங்கள் மட்டும் இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்கலாம். இங்கே எந்த தீபம் ஏற்றினாலும் 15 மீட்டர், அது 50 அடி தள்ளி தான் பண்ணணும்னு தெளிவாக சொல்லியாச்சு.
ம்.
இப்போ இந்த நீங்கள் பக்து பார்த்தீங்கன்னா சிக்கந்தர் பக்தோடைய தர்கா ரெண்டு மலை இருக்கு, ஒரு பெரிய மலை, சின்ன மலை. பெரிய மலை தான் தர்காவும், சின்ன மலையில தான் இது இருக்கு. ஸோ இந்த ரெண்டு மலை உச்சிகளுக்கு கட்டாயமாக 50 மீட்டர்ல 100, 150, 200 மீட்டர் கேப் இருக்கு. அதுவும் வந்து 2014 கோர்ட்டு பிரகாரம் தான். திடீர்னு எங்க அதை பிடிச்சிக்கிட்டு நாங்கள் விட மாட்டோம் விட மாட்டோம், இது அரசியல் செய்யறாங்க.
ம்.
இது வந்து அது மட்டும் இல்லை, ஹிந்துக்களும் தமிழர்களும் வெவ்வேறு. தமிழ் உடைய ஐடென்டிட்டி வாழ்வாதாரம், ஹிந்துவோட ஐடென்டிட்டியோட வாழ்வாதாரம் வேற சொல்றாங்க. எங்க இந்துக்கள் யோசிக்க போறாங்க? 36,850 கோயில்கள் இருக்கு தமிழ்நாடுல. இதெல்லாம் தமிழ் கோயிலா ஹிந்து கோயிலா? இதை கட்டினது யாரு? ராஜராஜ சோழன், இல்லை கோப்பெருஞ்சோழன், மதுரை பாண்டியன், இவங்கெல்லாம் தமிழர்களா அல்லது ஹிந்துக்களா? இவங்கெல்லாம் தமிழ் ஹிந்துஸ். இதெல்லாம் ஒரே ஒரு பெரிய சிவிலைசேஷன். இதை வந்து அந்த நாகரிகத்தை வந்து வெறும் ஒரு தமிழ் சாயம் மட்டும் கொடுத்துட்டு நீ வேற யாரோ சொல்லிருந்தாங்க ராஜராஜ சோழன் வந்து ஹிந்துவே இல்லை, அவர் சைவர்.
ம்.
எங்க சிவனும் விஷ்ணுவும் தாங்க ஹிந்துவோடைய மெயின் காட்ஸ். எனக்கு என்ன கேட்டா ஆல்மோஸ்ட் சில்லியா இருக்கு. இதையும் யாராவது நம்புவாங்களா? இந்த வாதத்தை இதையும் நம்புவாங்களாங்கிற அளவுக்கு முட்டாள்தனமான வாதத்தை கொண்டு வந்து கலவரம் கலவரம், யாரு கலவரம்? தான் சசி தரூர் எழுதியிருக்காரு அவர் புக்ல, இந்துஸ் வந்து கலவரம் பண்ணதே இல்லை.